Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹெல்த்தியான கலர்ஃபுல் பூரி செஞ்சுருக்கேங்க. அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு மசால் செஞ்சுருக்கேன். இந்த கலர்ஃபுல் பூரி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுடைய பிளட்டு இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஷேப்பாக நான் கொடுத்ததுனால குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஷேப் கொண்டு வரத்துக்கு நான் என்ன பண்ணேன்னு கிச்சனுக்கு வந்து பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ பூரிக்கு தேவையானது உருளைக்கிழங்கு மசால் செய்கிறதுக்கும் பீட்ரூட்டு ஜூஸ் எடுக்கிறதுக்கும் நான் வச்சுருக்கேன். போதுமான அளவு நம்ம கோதுமை மாவு கலந்துக்கலாம், எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு தேவையான அளவு கோதுமை மாவை எடுத்துக்கிட்டேன். நான் 2 பீட்ரூட்டு, பெரிய பெரிய பீட்ரூட்டை 1.75 அளவு கட் பண்ணி ஜூஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. ஆனால் அதை வடிகட்டல, அப்படி நல்லா நைஸாக அரைச்சி இதில் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன் தண்ணி ஊற்றி. அதனால் நம்ம வந்து அதை வந்து திரும்பி வடிகட்டி அதோடைய சத்து திரும்பி போகிறதுக்கு நான் விரும்பலை. அதனால் நல்லா நைஸாக அரைச்சி இதில் சேர்த்திட்டேன். பீட்ரூட்டு எவ்வளவு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பிளட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக நம்ம அடிக்கடி சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு ஜூஸாக ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும், அவங்க பிளட் லெவல் ஏறும். எந்த ஒரு வியாதியுமே வந்தால் கூட சீக்கிரமாக போயிடும். அதுதான் பீட்ரூட்டுடைய தன்மை. அதனால் நம்ம அடிக்கடி பீட்ரூட் சாப்பிடணும். வாரத்துக்கு 3 தடவையாவது சாப்பிடணும். இப்போ நான் வந்து பூரியில் இது செய்ய போகிறேன். குழந்தைங்க ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. பூரியில் செஞ்சோன்னா அவங்களுக்கு ஒரு ரொம்ப பார்க்கவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கலந்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். ஒரு பக்கம் பூரி மசால் செய்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடுகு போட்டாச்சு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டேங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டிருக்கேன். இது ஒரு ஹோட்டலில் கடலைப்பருப்பே இருந்தது மசாலில், எடுத்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது. அதனால் கொஞ்சம் கடலைப்பருப்பு அதிகமாக போட்டேன். சேலம் ஹோட்டலில் தான் சொல்கிறேன். இப்போ வெங்காயமும் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் பூரி மசாலுக்கு நல்லா இருக்கும். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்திட்டேன். இஞ்சி போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இஞ்சி தட்டி போட்டேங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு 3-4 போட்டாச்சு. அதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பச்சை மிளகா கூட போடுங்க. இப்போ பச்சை மிளகா போட்டால் எனக்கே கூட பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் வயிற்று பிரச்சனைனால அது கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். மூணு தான் போட்டேன்னு நினைக்கிறேன். 3 தான் போட்டேன். இப்போது அது கலந்து விட்டுட்ட பிறகு கண்ணாடி பதத்துக்கு தாங்க வெங்காயமே நம்ம வதக்கணும். டீப் ஃப்ரையாக வதக்கிடாதீங்க. புதுசாக வந்தவங்களுக்காக நான் சொல்கிறேன் இது.
பிறகு உருளைக்கிழங்கு போட்டு உப்பு சேர்த்தியாச்சு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. பச்சை மிளகா காரமும் மிளகாத்தூள் காரமும் நல்லாயிருக்கும். பிறகு மஞ்சத்தூள் போடணும். போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரியே கூட பூரியில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்லாமையே நான் இந்த மாதிரி நிறைய தடவை செஞ்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அடுப்புலேயே வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்குல எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே நாங்கள் பூரி செஞ்சு தயிர் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். இப்போ வந்து கடலை மாவு ஹோட்டல் ஸ்டைலில் எல்லாருமே செய்கிற இது தான், மெத்தட் தான். கடலை மாவு கரைச்சி நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். நமக்கு இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி இன்னும் கொதிக்க வைக்கணும். கடலை மாவு நல்லா தண்ணியை இழுத்துக்கும். அதனால் கரெக்டான பதத்துக்கு தான் நம்ம தண்ணி அது பதத்துக்கு வர்றதுக்காக நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றணும். இப்போ பாருங்கள், தண்ணி இன்னும் கூட நான் ஊற்றினேன். ஊற்றிட்டு கொத்தமல்லி தலையை வாஷ் பண்ணி இதில் சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க, பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ நான் பூரியை வந்து திரட்டிக்கிறேன். இப்போ மாவு வந்து நம்ம தூவி தான் அது நம்ம தேய்க்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். நான் எண்ணெய் எதுவுமே போடல, வெறும் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். பீட்ரூட்டு அரைச்சி போட்டது மட்டும்தான். நல்லா மெலிசாவே நம்ம திரட்டிக்கலாம். நம்ம பாருங்கள், இதுதான் மெட்டீரியல். இது எல்லாருக்குமே தெரியும், applecutter தான் இது. இது ரொம்ப இது வாங்கிய ஒரு 20-25 வருஷம் ஆகுதுங்க. அப்போ வாங்கினது. அது வந்து நான் வச்சிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், இதை வந்து அப்படியே இந்த ஹோல்ஸில் நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த ஷேப் வந்துடும். அவ்வளோதான். நான் வந்து இது ட்ரை பண்ணி பார்த்து தான் இது இந்த மாதிரி பூரியை செய்ய ஆரம்பித்தேன். இது ஒரு ஷேப்பாக கிடைக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ளவர் ஷேப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்களுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி ஷேப்புக்காக நான் ட்ரை பண்ணேன். ஏதாவது ஃபங்க்ஷன் அது மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி பூரி நம்ம ட்ரை பண்ணி ப்ரெசன்ட் பண்ணலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மாதிரி ஃபங்க்ஷனே ஒரு களை கட்டும். இந்த பூரி பார்த்து சில பேர் ரொம்ப ஆர்வமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்காக தான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் வந்துடும். ப்ரெஸ் பண்ணால் போதும். இதை வந்து நான் இதில் தாங்க பூரி செய்ய போகிறேன். இதே மாதிரி இன்னொன்றும் காட்டிடுறேன். அப்படி நடுவில் ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு சும்மா அப்படி நான் ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த ஷேப் மட்டும் வரும். அந்த ஷேப்புக்காக தான் நான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பார்ட்டி டைமில் இது மாதிரியெல்லாம் செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்களன்னா ரொம்ப விரும்புவாங்க.
அதனால தான் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். குழந்தைங்க இன்னும் ரொம்ப விரும்புவாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போதும். நல்லா கொஞ்சம் ஆழமாக ப்ரெஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா ஷேப் கிடைக்கும். நடுவில் கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. ஆப்பிள் கட்டரை நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஷேப்புக்காக ஃப்ளவர் ஷேப் பார்க்க அழகாக இருக்குது. நம்ம வந்து வேறு கலரில் கூட நம்ம கோதுமை மாவில் மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம பீட்ரூட் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் பீட்ரூட்டு ட்ரை பண்ணேன். ஏன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு பீட்ரூட்டு. iron content அதிகமாக இருக்கிறது பீட்ரூட்லேயும் முருங்கைக்கீரையிலையும் தான் இருக்குது. அப்புறம் ராகி, இந்த மாதிரி ஐட்டம்ஸில் தான் iron content அதிகமாக இருக்குது. அதை நம்ம இந்த பீட்ரூட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்க விரும்புவாங்கங்கிறதுக்காக தான் நான் செஞ்சு காட்டுறேன். நீங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஒன்று ஒன்று செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் ஸ்வீட்டு வேணுமா, இதே கொஞ்சம் லைட் ஸ்வீட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க சும்மா எடுத்து வெறும் அதே சாப்பிடும். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கும். நாமளுமே சாப்பிட்லாம். அதாவது நாட்டு சர்க்கரை போட்டு நாமளே சாப்பிட்லாம். நம்ம ஹெல்த்தியாக எண்ணெயில் ஒன்று பொரிக்கிறது ஒன்று மட்டும்தாங்க. எண்ணெயில் பொரித்தா மட்டும் அவ்வளோ ஒன்றும் எண்ணெய் பிடிக்காது. அதனால் ஒன்றும் தப்பில்லை, இது சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு 5-6 பூரி நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ப்ளைன் பூரி மட்டும், அதாவது ரவுண்ட் ஷேப் ப்ளைன் பூரியும் நான் செஞ்சிட்டேன். அதையும் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் நான் ப்ளைன் பூரியும் தேய்ச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஷேப்பு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இது ப்ளைன் பூரிங்க. அவ்வளோதாங்க. நல்லா உப்பி தாங்க வருது. இது பீட்ரூட் போட்டதுனால உப்பாதுன்னு அப்படிலாம் நினைக்காதீங்க. நல்லா பாருங்கள் எப்படி உப்பி வருது. இதுக்கு ஒரு நல்ல மசால் செஞ்சு, எந்த விதமான மசால் உங்களுக்கு பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு தயிர் ஆட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி செஞ்சிங்களான்னா அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. இதுக்கு மசாலும் அருமையாக இருக்கும். இந்த ஃப்ளவர் டிசைன் பார்க்க குழந்தைங்களுக்கு ஆர்வமாக எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.